உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் அன்பான அழகான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு கட்சி எப்படியெல்லாம் பல திருப்பங்களோடு எப்படியெல்லாம் எத்தனை அணியா பிரிஞ்சுட்டு வருது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு கட்சின்னு இருந்தால் அதில் சில திருப்பங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது இயல்பு. ஆனால் இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் திருப்பங்கள் மட்டும்தான் பிரதானமாக இருக்கு அப்படின்னா மறுக்கிறதுக்கு இல்லை. இந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள்லாம் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்வதுண்டு, நாங்கள்லாம் வந்து குடும்பமாக இருக்கோம், குடும்பம் போல் அந்த கட்சியை செயல்படுத்திட்டு வரோம் அப்படின்ட்டு. நிச்சயமா நானும் அந்த கட்சியை குடும்பமாக தான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு குடும்பத்தில் எப்படி மாமியார் மருமகள் அப்படிங்கிற பிரச்சனை வந்து தொடர்கதையாகவே தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கட்சியிலையும் பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்கதையாகவே இருக்கு. 1972வது வருஷம் ஒரு பெரிய ஆலமரத்துல இருந்து ஒரு கிளை முறிஞ்சு விழுகுது. முறிஞ்சு விழுகும் போது தெரியாது அந்த ஒரு கிளை வந்து பெரிய ஒரு தனி மரமா வரும், தமிழகத்துல அசைக்க முடியாத ஒரு சக்தியா வரும் அப்படின்னு யாரும் அந்த நேரத்துல சிந்திச்சு பார்த்துருக்க மாட்டாங்க. திமுக அப்படிங்கிற ஒரு பெரிய ஆலமரத்துல இருந்து முறிஞ்சு விழுந்த கிளை தான் இந்த அதிமுக. ஆனா அந்த அதிமுக பல லட்ச தொண்டர்களை சம்பாரிச்சு இன்னைக்கு இந்த மண்ணுல அசைக்க முடியாத ஒரு அரசியல் சக்தியா உருவாயிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எம்ஜிஆரோட சேர்ந்து அதிமுக தொண்டர்கள் தான். ஆனா எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடியிலிருந்தே அதிமுகவுல நிறைய சலசலப்புங்களும் நிறைய அணிகள் உருவாகிறதும் வாடிக்கையாவே இருந்துகிட்டு இருக்கு. அதிமுக தொண்டர்களுக்கு இரட்டை தலைமை அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்படாத ஒரு புதிய விஷயமா தான் இருக்கு. அதுதான் இத்தனை குழப்பத்துக்கும் காரணமாவே இருக்கு. எம்ஜிஆர் இந்த கட்சியை உருவாக்கும் போது தலைவர் அப்படிங்கிற ஒரு பதவியை உருவாக்கி அதுல 15 வருஷம் அதுல இருந்து அவர் அலங்கரிச்சாரு. அதுக்கு பின்னாடி அந்த பதவி மொத்தமா கலைக்கப்பட்டுட்டு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியை உருவாக்குனாரு. அதுல எம்ஜிஆர்ல இருந்து சண்முகத்துல இருந்து நெடுஞ்செழியன், ஜெயலலிதா வரைக்கும் அந்த பதவியை அலங்கரிச்சுட்டு வந்தாங்க. ஜெயலலிதா அவர்கள் வந்து ஆட்சி செய்யும் போது நிரந்தர பொதுச் செயலாளர், அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்லி வந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத விதமா ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து திருமதி வி.கே. sasikala அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இது அதிமுக தொண்டர்களுக்கு மட்டுமிடையே இல்லாம தமிழக மக்களிடையும் சிறு சலசலப்பை உண்டு பண்ணுச்சு. ஜெயலலிதா அவர்கள் இருக்கிற வரைக்கும் நிரந்தர பொதுச் செயலாளர் அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல அவங்க மறைவுக்கு பின்னாடி திடீர்னு ஒரு ஆளுக்கு அந்த பதவியை கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஊழல் வழக்குல sasikala அவங்க சிறைக்கு சென்ற பின்னாடி ஆட்சி அதிகாரங்கள் வந்து பழனிசாமி அவங்கள்ட்ட வசம் வந்துச்சு. ஆட்சி வந்த பின்னாடியும் கூட பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி வெற்றிடமாவே தான் இருந்துச்சு. 3 முறை முதலமைச்சராக இருந்த பன்னீர்செல்வம் இதை ஏற்க முடியாம தர்ம யுத்தம் அப்படிங்கிற பேர்ல தன்னுடைய ஆதரவாளர்களை கூட்டிட்டு போய் அம்மா சமாதி முன்னாடி ஒரு தர்ம யுத்தம் நடத்துறாரு. அந்த யுத்தத்தின் பேர்ல பழனிசாமியுடைய ஆட்சியையும் அரசையும் கடும் விமர்சனம் பண்ணாரு. அதுக்கு பின்னாடி கட்சியுடைய நலனுக்காகவும் தன்னுடைய சொந்த நலனுக்காகவும் மீண்டும் 2 பேரும் ஒன்னா இணைகிறாங்க. அதாவது பழனிசாமி அணி, பன்னீர்செல்வம் அணி அப்படின்ட்டு இருந்த 2 அணிகளும் ஒன்றாக சேர்றாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்த பின்னாடி TTVDinakaran, sasikala அவங்களெல்லாம் ஓரம் கட்டிட்டு இவங்க 2 பேரும் கட்சியோடைய தலைமைக்கு வராங்க. அப்பதான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவி முற்றுமா அளிக்கப்பட்டுட்டு புதிய ஒரு பதவியோட அறிமுகப்படுத்துறாங்க. அதாவது பார்த்தோம்னா ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ட்டு ஒரு புதிய பதவியை வந்து உருவாக்கி ஒரு புதிய அதிமுக வந்து உருவாகுது. கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளராக திரு பன்னீர்செல்வம் அவர்களும் இணை ஒருங்கிணைப்பாளராக திரு பழனிசாமி அவர்களும் நியமிக்கப்படுறாங்க. ஆட்சி அதிகாரமும் பழனிசாமி வசமும், கட்சி அதிகாரங்கள் அனைத்தும் பன்னீர்செல்வம் வசமும் கொடுக்கப்படுது. அதன் பின்னாடி 5 வருஷங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம 2 பேரும் தலைமை தாங்கி இரட்டை தலைமை அப்படிங்கிற ஒரு அடிப்படையின் கீழே 2 பேரும் இந்த கட்சியை நடத்தி வந்தாங்க. இந்த பிரிவு அப்படிங்கிறது நேத்து இன்னைக்கு இல்லை. இந்த 2 அணிகள் பிரிகிறது, ஒன்று சேர்றது அப்படிங்கிறது எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடியும் கூட இந்த மாதிரி ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படின்ட்டு 2 அணியா பிரிஞ்சிருந்தாங்க. இந்த ஜானகி அணி 98 எம்எல்ஏ, அதாவது 98 சட்டமன்ற உறுப்பினர்களோட பெரும்பான்மையின் பக்கம் இருந்தாங்க. 2 அணிகளுமே, ஜெயலலிதா அணி, ஜானகி அணி, 2 பேருமே அதிமுகவின் பிரதான சின்னமான இரட்டலை சின்னத்துக்கு வந்து உரிமை கோருனாங்க. ஆனா அதை ஏற்காம தேர்தல் ஆணையம் வந்து 2 பேருக்குமே அந்த சின்னத்தை கொடுக்காம அந்த சின்னத்தையே முடக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு தேர்தலை சந்திச்சாங்க. இந்த நிகழ்வு அதிமுகவுக்கு ஒரு பெரும் பின்னடைவா இருந்துச்சு. இதை சாதகமா பயன்படுத்தி 12 வருடங்களா ஆட்சியில இல்லாத திமுக கருணாநிதி அவங்களுடைய தலைமையில ஆட்சிக்கு வராங்க. அந்த தேர்தலில் ஜானகியுடைய அணி வெறும் 2 இடங்களை மட்டுமே கைப்பற்றியிருந்தது. ஆனா ஜெயலலிதாவுடைய அணி 27 இடங்களை கைப்பற்றியிருந்தாங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் ஒத்து வராது அப்படிங்கிறதுக்காகவும் தன்னுடைய கட்சியுடைய அதாவது தன்னுடைய கணவர் கட்சி அந்த நலனுக்காகவும் அரசியல் வாழ்விலிருந்து வெளியேறி இந்த கட்சியை வந்து ஜெயலலிதா அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலிருந்து வெளியேறாங்க திருமதி ஜானகி அவங்க. அவங்க போனதுக்கு பின்னாடி மீண்டும் இரட்டலை சின்னம் வந்து ஜெயலலிதா அவர்களிடம் ஒப்படைக்கப்படுகிறது. மீண்டும் ஜெயலலிதாவுடைய தலைமையில இரண்டு அணிகளும் ஒன்று சேர்ந்து கட்சி வந்து பயணமாகி போயிட்டு இருக்கு. ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த கட்சி அதுக்கு பின்னாடி எந்த விதமான சச்சரவு, எந்த விதமான சலசலப்புக்கும் ஆளானதே கிடையாது. ஏன்னா அவங்க ஒரு கட்டுக்கோப்பான ஒரு அரசியலை நடத்திட்டு இருந்தனால ஜெயலலிதா இருக்கும் வரை எந்த விதமான குளறுபடியும் இல்லாம ஒரு தெளிவான நீரோடையா அந்த கட்சி செயல்பட்டு இருந்துச்சு. ஆனா மீண்டும் ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்னாடி மீண்டும் இந்த மாதிரி பல அணிகள், அதாவது EPS OPS அணி மட்டுமல்லாமல் இப்பொழுது sasikala அணி, ஜே தீபா அணி அப்படின்ட்டு பல கூறுகளாக இந்த அதிமுக அணி வந்து அதிமுக கட்சி வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. 5 ஆண்டுகள் EPS அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து செயல்பட்ட பின்னாடி சட்டமன்ற தேர்தலில் பெரும் தோல்வி அடைகிறாங்க. வெறும் 66 இடங்களை மட்டுமே கைப்பற்றி ஒரு படும் தோல்வி அடைகிறாங்க. அதுக்கு பின்னாடி யார் எதிர்கட்சி தலைவராக வர்றது அப்படிங்கிறதுல 2 பேருக்கும் ஒரு மோதல் ஏற்பட்டுச்சு. அதுலேயும் பன்னீர்செல்வம் அவர்கள் விட்டு கொடுத்து பழனிசாமி அவர்களையே எதிர்கட்சி தலைவராக எல்லாரும் ஒரு மனதாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாங்க. இரட்டை தலைமையோட உள்ளாட்சி தேர்தலை சந்திக்கிறாங்க. அந்த உள்ளாட்சி தேர்தலிலும் பெரும் தோல்வி அடைந்த அதிமுக இதுக்கு மேல இந்த இரட்டை தலைமை சரி வராது, ஒற்றை தலைமையா இருந்தாதான் கட்சியை வலுவான கட்சியா கொண்டு போக முடியும்னு நம்புறாங்க இந்த அதிமுக தொண்டர்கள் எல்லாமே. குறிப்பா இந்த பழனிசாமி ஆதரவாளர்கள் எல்லாருமே நம்புறாங்க. அதனால பொதுக்குழு கூட்டம் கூட்டி ஒற்றை தலைமையை பத்தி விவாதிக்கிறதுக்காக தொண்டர்களுக்கு வந்து குறிப்பா செயற்குழு உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படுறார். அதை தொடர்ந்து ஜூன் 23ஆம் தேதி 2022 வானகரத்துல ஒரு பொதுக்குழு கூட்டம் நடைபெறுது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல பழனிசாமி அவர்களும் பன்னீர்செல்வம் அவர்களும் கலந்து கொள்றாங்க. அதுல அவைத்தலைவரா, தற்காலிக அவைத்தலைவரா தமிழ்மகன் ஹுசைனை வந்து நியமிக்கிறார். ஒற்றை தலைமை அப்படிங்கிற அடிப்படையில பொதுச் செயலாளராக நியமிக்கலாம் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சு விவாதிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க கொண்டு வந்த 10 தீர்மானங்களையும் செயற்குழு உறுப்பினர்கள் வந்து நிராகரிக்கிறாங்க. அதனால அதனை தொடர்ந்து திரும்பவும் ஜூலை 11, 2022 மீண்டும் ஒரு பொதுக்குழு நடத்த போவதாக தமிழ் ஹுசைன் அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. ஆனா இதை எதிர்த்து பன்னீர்செல்வம் அவர்கள் நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு தொடுறாங்க. ஏன்னா இவங்க ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் இருவருடைய முடிவின் பேர் தான் ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்தணும் அப்படின்ட்டு அவங்களோட விதி இருக்கும்போது இவங்க தனிச்சையா வந்து செயல்பட முடியாது, ஒரு பொதுக்குழு கூட்ட முடியாது அப்படிங்கிறத எதிர்த்து நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்கிறார். ஜூலை 11 காலையில சரியா நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, பொதுக்குழு கூட்டுறதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லி பொதுக்குழு நடத்துறதுக்கான அனுமதியை நீதிமன்றம் வழங்குகிறது. சென்னை உயர்நீதிமன்றம் வழங்குது. அந்த பொதுக்குழு கூட்டமும் திட்டமிட்டபடியே ஜூலை 11 வானகரத்துல நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல பழனிசாமி அவர்களை இடைக்கால பொதுச் செயலாளராக எல்லாரும் ஒன்று சேர்ந்து தேர்ந்தெடுத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் அவருடைய ஆதரவாளர்களையும் கட்சியுடைய அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கிறதா தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இங்கிட்டு ஒரு பக்கம் பொதுக்கூட்டம் நடந்துகிட்டு இருக்கிற சமயத்துல இன்னொரு பக்கம் திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களுடன் அதிமுக அலுவலகத்துக்கு போறாங்க. அங்க போனப்புறம் EPS ஆதரவாளரும் ஓபிஎஸ் ஆதரவாளரும் அங்க கூடியிருந்த நேரத்துல ரெண்டு பேருக்கும் மோதல் ஏற்படுது. இது வந்து ஒருவருக்கு ஒருவர் கற்களை கொண்டு வீசினதுக்கு அப்புறம் இது வந்து ஒரு பெரிய வன்முறையா வெடிக்குது. இந்த வன்முறையை கட்டுப்படுத்துறதுக்காக ஆர்டிஓ அதிமுக அலுவலகத்தை சீல் வைக்கிறாரு. சீல் வச்சதுக்கு பின்னாடி மீண்டும் ரெண்டு தரப்புல இருந்தும் நிறைய வழக்குகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து தொடுக்கப்படுது. EPS சார்பாகவும் பல வழக்குகள், ஓபிஎஸ் சார்பாகவும் பல வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் தொடுக்கப்படுது. அதுக்கு பின்னாடி சமீபத்தில் ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்குறாங்க. எந்த நீதிமன்றம் வந்து பொதுக்குழு வந்து கூட்டலாம் அப்படின்ட்டு அனுமதி கொடுத்தாங்களோ அதே நீதிமன்றம் இல்லை, இந்த பொதுக்குழு கூட்டம் செல்லாது, ஜூன் 23, அதாவது முதல் பொதுக்குழு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி எந்த நிலை இருந்துச்சோ அதே நிலையை தான் தொடர வேண்டும் அப்படின்ட்டு ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதாவது பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது, ஜூன் 23க்கு முன்னாடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்ட்டு இருந்த நிலை தான் தொடரும், அவங்களுடைய பதவிகள் இன்னும் காலாவதி ஆகலை, இரண்டு பேரும் சேர்ந்துதான் ஒரு பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து வெளியிடுறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். இதன் அடிப்படையில ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அனைவருக்கும் ஒரு அழைப்பை விடுறாரு. அதாவது இரட்டை தலைமை அப்படிங்கிறதையும் தாண்டி கூட்டு தலைமை அப்படிங்கிற ஒரு வாதத்தின் கீழ் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா சேர்ந்து செயல்படுறதுக்கு அழைப்பு விடுக்கிறாரு. அந்த கூட்டு தலைமையில யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுக்கும் அந்த அழைப்பு, sasikala அவர்களுக்கும் அந்த அழைப்பு, பழனிசாமி அவர்களுக்கும் அந்த அழைப்பு. ஆக ஒட்டுமொத்த அதிமுகவை சார்ந்த அனைவருக்குமான ஒரு அழைப்பா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. இந்த அழைப்பு அதுல என்ன ஓபிஎஸ் சொல்ல வர்றாரு அப்படின்னா, நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும், பல மனக்கசப்பெல்லாம் தூக்கி போட்டுருவோம், நம்ம கட்சியை ஒற்றுமையை மட்டுமே பிரதானமாக கொண்டு நம்ம செயல்படுவோம், அதைத்தான் அதிமுக தொண்டர்களும் விரும்புவாங்க அப்படிங்கிறது ஓபிஎஸ் பக்கத்துடைய அழைப்பா இருக்கு. ஆனா இதை திட்டவட்டமா EPS வந்து மறுக்கிறாரு. அவர் வருவாரு, போவாரு, திரும்ப அழைப்பு கொடுப்பாரு, போய் சேரணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தர்ம யுத்தம் நடத்தினாரு, இதெல்லாம் யாருடைய பேர்ல நடத்தினாரு, அவருக்கு திமுகவுடைய ஆதரவு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி திட்டவட்டமா நாங்க மீண்டும் இணைய போவதில்லை அப்படிங்கிறத அறிவிச்சு மேல்முறையீடு செய்வதாக பழனிசாமியுடைய தரப்புல இருந்து பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ஒட்டுமொத்த நிகழ்வும் அதிமுகக்கு பெரும் பின்னடைவா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா பழனிசாமி அவர்களுக்கு மட்டுமல்லாம ஒட்டுமொத்த அதிமுகவுக்கும் இது பின்னடைவா தான் இருக்கும். ஏன்னா பல அணிகள் ஏற்கனவே sasikala அவர்களுடைய அணி இருக்கு, பழனிசாமியோடைய அணியும் இப்போ தனியாக போயிருச்சு அப்படின்னா அதிமுகவுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கை கம்மியாயிரும், அவங்களுடைய பலம் கம்மியாயிரும். வருங்காலங்களில் அரசியலை சந்திக்கிறதுக்கே அவங்களுக்கு வந்து ரொம்ப பலவீனமான ஒரு கட்சியாக தான் தமிழகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. இந்த தீர்ப்பு குறிப்பாக இப்ப தீர்ப்பு வழங்கியிருக்கிறது வந்து குறிப்பாக பழனிசாமிக்கு பல பின்னடைவா இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கு வந்து பின்னடைவா தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து அதீத நம்பிக்கை இருந்துச்சு. செயற்குழு உறுப்பினர்கள் வந்து நம்ம பக்கம் பெரும்பான்மையா இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்ம பக்கம் பெரும்பான்மையா இருக்காங்க இப்படின்ட்டு அனைத்து பெரும்பான்மையுடைய ஆதரவும் தனக்கு இருந்து இந்த தீர்ப்பு வந்து ஓபிஎஸ் கிட்ட எந்த பெரும்பான்மை ஆதரவும் இல்லை. சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலாளராக இருந்தாலும் சரி, செயற்குழு உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாருடைய ஆதரவையும் பெறாத பட்சத்திலும் கூட நீதிமன்றம் இப்படி ஒரு வழக்கு தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னா அது நிச்சயமா இன்னும் இதை வந்து மேல்முறையீடு செய்ய போவதாக EPS தரப்பு சொல்லியிருக்காங்க. இன்னமும் நிறைய திருப்பங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. மீண்டும் இந்த அதிமுகவில் நடக்கக்கூடிய திருப்பங்களை உங்களுடன் பகிர்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் முகமது முசமில். நன்றி, வணக்கம்.